வணக்கம் நண்பர்களே, எல்லோருமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னா கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து உங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறீங்க, அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. அந்த வகையில் இந்த பதிவில் பயனுள்ள தகவல்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு 2024ஆம் ஆண்டு இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்குங்க. இந்த புத்தாண்டில் சில ராசியினருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் கனவு நிறைவேற போதுங்க. யாருக்கெல்லாம் நிதி நிலைமை முன்னேற்றம் அடைய போகுது, பணவரவு அதிகரிக்க போகுது, சொந்த வீடு யாருக்கெல்லாம் வாங்குற வாய்ப்புகள் வரப்போகுது, பதவி உயர்வு யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்ற முழு விவரத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக வழக்கம் போல் இந்த பதிவு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயனுள்ள தகவல்களை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவாக இருக்க போகுது. ஆகையால் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு யாரெல்லாம் வாழ்க்கையில் பிடிக்குமோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். 2024 நிதி ரீதியாக நமக்கு எப்படி பலன் கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி இப்போவே பார்த்தீங்கன்னா பலருடைய மனதில் யோசனைகள் தோன்ற ஆரம்பிச்சிருக்கும். ஒவ்வொரு வருடம் ஆரம்பிக்கும் போதும் இந்த வருடமாவது நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே விலகி அற்புதமான நல்ல ஒரு வருடமாக பிறக்குமா, வரும் நாட்களில் அதாவது புத்தாண்டுகள் இருந்து அந்த வருடம் முழுவதுமே நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்குமான்னு ஒவ்வொருத்தருக்குமே எதிர்பார்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். ஜோதிட சாஸ்திரப்படி சில ராசியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டில் ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. வேலை, பொருளாதாரம், குடும்பம் அப்படின்னு சொல்லி அனைத்து விஷயத்திலுமே அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத பற்றி இப்போ பார்ப்போம். 2024 கிரகங்களின் மாற்றம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஆண்டில் எப்போதும் சுபத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவான் மே 1ஆம் தேதி ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்காருங்க. சனி பகவான் ஆண்டு முழுவதும் கும்ப ராசியில சஞ்சாரம் செய்கிறாரு. ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிப்பார். 2024 கிரகங்களின் அமைப்பால் எந்தெந்த ராசியினருக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இப்போ பார்ப்போம். இதில் நாம் பார்க்கக்கூடிய முதல் ராசி கன்னி ராசி. கன்னி ராசியில் பிறந்தவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த 2024 புத்தாண்டில் பல விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் காண போகிறீங்க. உங்களின் பணவரவு அதிகரிக்குங்க. சமூகத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகரிக்க போகுது. மேசராசியில் குரு சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் உங்களின் முதலீடுகள் மிகவும் சிறப்பான லாபத்தை தரும். மாணவர்களின் கல்வி நிலை சிறப்பாக இருக்க போகுது. உங்களின் நிதி ஸ்திரத்தன்மை சிறப்பாகவும் அதை உயர்த்துவதற்கு பல ஆதாரங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. பலவிதமான வாய்ப்புகள் அதுவும் தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னாவே போதும், நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வரக்கூடிய புத்தாண்டில் அதிகமாக நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குரு உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறதால திருமண முயற்சிகள் கண்டிப்பாக அந்த வருடம் புத்தாண்டில் கை கொடுங்க. மூதாதையர் சொத்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்காரர்களே, வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு புத்தாண்டிலிருந்து உங்களுக்கு நிச்சயமாக பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். அது தொழில் ரீதியாகவும் சரி, வாழ்க்கை ரீதியாகவும் சரி. நீங்கள் அதனுடைய தொடக்கத்தை இந்த மாதத்தின் இறுதியிலே, அதாவது 2023 டிசம்பர் மாத இறுதியிலே நீங்கள் காண ஆரம்பிக்கலாம். கண்கூடாக சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அடுத்த வருடம் உங்களுக்கு சிறப்பான ஒரு வருடமாக இருக்க போகுது அப்படின்றதுல. ஆகவே எடுக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் சரியான முடிவுகள் எடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை காணலாம். அதற்குண்டான நல்ல நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே கவலையப்படாதீங்க கன்னிராசி நண்பர்களே. நிச்சயமாக இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே இந்த வருடம் குறைந்து மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தோன்ற போதுங்க. இந்த வகையில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசிக்காரராக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களின் விருப்பங்கள் நிறைவேற போதுங்க. சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா, அதாவது கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா வேலையில் மந்தம் இருந்திருக்கும், வாழ்க்கையே ஒரு சவாலாக இருந்திருக்குங்க. எந்த விஷயத்தை தொட்டாலுமே அதில் வந்து ஒரு சரியான முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனக்கவலை அதிகரிச்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டில் நிதிநிலை மேம்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. மேஷத்தில் குரு இருக்கக்கூடிய காலத்தில் உங்களின் தொழில், வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்வது இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். ரிஷபத்திற்கு மாறக்கூடிய காலத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களின் ஆதரவும் அவர்கள் மூலம் கிடைக்கக்கூடிய லாபமும் அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குருவின் அமைப்பால் கடன் சுமை குறைய போதுங்க. முதலீடுகள் லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஆண்டில் நீங்கள் நிதானமாக செயல்படுவது தாங்க ரொம்ப முக்கியம். எந்த விஷயத்துலையுமே அவசரப்பட்டுறாதீங்க. பொறுமையாக யோசித்து நீங்கள் முடிவெடுத்து பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த வருடம் உங்களுக்கு அற்புதமான ஒரு வருடமாக அமையும். நேர்மறையான விஷயங்களை செய்ய எல்லாமே நன்மையாகவே அமையும். முதல்ல அந்த நெகட்டிவாக யோசிக்கிறத மறந்துடுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பாசிட்டிவாக யோசிச்சு பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே அது நடக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை தேடி நல்லதே வந்தடையும். ஆகவே விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த வருடம் அதாவது 2023 இருந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகி 2024 நீங்கள் அற்புதமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதாவது நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை எப்படி வைத்துக் கொள்கிறீர்களோ அப்படியே உங்கள் வாழ்க்கை அமையும். நல்லதை நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். மனதில் பயத்திற்கு மட்டும் இடம் தந்துடாதீங்க. ஐயோ இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு அந்த பயம்தான் உங்களுக்கு நெகட்டிவாக யோசிக்க வைக்கும். ஆகவே அதற்கு இடம் தராமல் நல்லதை மட்டுமே நீங்கள் யோசிச்சிங்கன்னா மன தைரியம் ஏற்பட்டு நிச்சயமாக வரக்கூடிய சின்ன சின்ன தடைகளை உடைத்தெறிந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்குண்டான அனைத்து அம்சங்களும் உங்களுக்கு இருக்குது. அற்புதமான ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள், கவலைப்பட வேண்டாம். இந்த 2024ஆம் வருடம் நிச்சயம் உங்களுக்கான ஒரு வருடமாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2024 உருவாகும் நவ பஞ்சம் யோகம் அமைவதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பலவிதமான சுப பலன்கள் பெற போகிறாங்க. கேது உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதும், ஆண்டின் பிற்பகுதியில் 10ஆம் வீட்டில் குருவின் சஞ்சாரமும் கேதுவின் சஞ்சாரமும் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெற வாய்ப்பு இருக்குங்க. பல நாளாக முடங்கி கிடந்த வேலைகள் செய்து முடிக்கக்கூடிய சூழல் உருவாகும். வங்கி, ஊடகம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ இத்தனை வருடங்களாக அதற்குண்டான பலனை பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2024வது வருடம் இருக்க போது. திருமண தடை எல்லாமே விலகும். யார் யாரெல்லாம் வேலையில், தொழிலில் மற்றும் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைச்சாங்களோ, அதாவது தன்னுடைய முயற்சிகளை போட்டு பலன் கிடைக்காம இன்னும் முன்னேற முடியாமல் கஷ்டப்பட்டாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே 2024வது வருடம் நிச்சயமாக அதற்குண்டான பலனை அனுபவிப்பீர்கள். அதாவது நம்ம என்ன விதைக்கிறோமோ அதற்குண்டான பலனை தான் பெறுவோம் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் இவ்வளவு நாள் யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கைக்காகவும் தொழிலுக்காகவும் பல முயற்சிகளை போட்டாங்களோ அதற்கு உண்டான ரிட்டர்ன்ஸ், அதற்கு உண்டான பலன்கள் இந்த 2024 கிடைக்க போது அதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். இப்போவே சில பேர்த்துக்கு அதுக்குண்டான நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அப்படி நீங்கள் சிம்ம ராசிக்காரராக இருந்து உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் தற்பொழுது தெரிய ஆரம்பிச்சிருந்தா, அதாவது தொழில் ரீதியாகவும் சரி வாழ்க்கை ரீதியாகவும் சரி, கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். 2024வது வருடம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு வருடமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு 2024 உருவாகும் நவபஞ்ச யோகத்தால் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து வேலைகளிலும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். சொத்து வாங்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களின் பொருளாதார நிலை மிகவும் சிறப்பாகவே இருக்க போகுது. மகிழ்ச்சியும் வளமும் நிறைந்த சூழல் இருக்குங்க. குடும்பத்திலும் உங்கள் தொழிலிலும் உங்களின் செயல்பாடு மிகவும் சிறப்பாக இருக்கும். எல்லோருமே உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும். ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே, அதாவது முக்கியமாக பண விஷயம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா அவசரப்படாமல் இருந்தாவே போதும், பலவிதமான இன்னல்களை தவிர்த்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழிலில் கண்ணை மூடிட்டு யாரை நம்பியும் அதிக பணத்தை முதலீடு செய்யாதீர்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களை நம்பி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அடுத்தவரை நம்பி நம்ம சில விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இறங்குனீங்கன்னா, நீங்கள் யாரை நம்பி தொழில் தொடங்குகிறீர்களோ ஆரம்பத்தில் நல்லா இருந்தாலும் பின்பு மனக்கசப்பு ஏற்பட்டு ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் தெரியுது. ஆகவே தொழில் ரீதியாக தனியாக தொழில் செய்கிறவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
கூட்டு தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்கு குருவின் பெயர்ச்சியால் அவரின் 9ஆம் பார்வை கிடைக்கும். இதன் மூலமாக குருவின் பார்வையால் உங்களுக்கு உங்களின் தொழில் வியாபாரம் இந்த 2024வது வருடம் மிகப்பெரிய லாபத்தை தரப்போகுது. புதிய வேலை தேடுபவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வருடம் அதற்குண்டான அற்புதமான ஒரு நேரமாக இருக்க போகுது. அப்படி நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சி அதற்குண்டான முயற்சியை எடுத்துட்டிங்கனாவே போதும், படபடன்னு வீடு கட்டி முடிச்சிருவீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு உண்டான நேரம் அமைஞ்சிருக்கு. பல விதத்தில் நல்ல லாபம் கிடைக்க போகுது. மகர ராசிக்காரர்களே, நிச்சயமாக இந்த 2024வது வருடம் உங்களுக்கான ஒரு வருடமாக இருக்கும். கணவன் மனைவி சண்டைகள் விலகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், சுபகாரியங்கள் ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கிற மாதிரி வீட்டில் அற்புதமான ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க நண்பர்களே. இந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனம் ராசி. மீனம் ராசி அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா மீன ராசிக்காரர்கள் பண விஷயத்தில் மட்டும் இந்த வருடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த அளவுக்கு அதிகமாக பணம் சேருதோ அந்த அளவுக்கு நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். நிறையா பணம் வருது அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிட்டு நீங்கள் செலவு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சிக்கலில் தான் சிக்குவீங்க. ஆகவே மீன ராசியை பொறுத்தளவுக்கு 2024வது வருடம் அற்புதமான வருடமாக இருக்குது. ஆனால் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செரிமானம் சம்பந்தமான நோய்கள் மீனராசிக்காரர்களுக்கு வந்து போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. தினமுமே யோகா பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த 2024வது வருடம் தொட்ட தொழில்கள் அனைத்தும் வெற்றி அடையும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். நல்லவங்களுடைய நட்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆகவே நெகட்டிவான எண்ணங்கள் உங்களை விட்டு அகலும், பாசிட்டிவான எனர்ஜி வரும். கெட்ட ஆட்கள் உங்கள் பக்கத்தில் இருந்தால் கூட ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு அவங்க விலகி போயிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 2024வது வருடத்தை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான ஒரு வருடமாக அமையும். சின்ன சின்ன தடைகளை தகர்த்து எறிந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். இந்த வருடம் அதிர்ஷ்டத்தை அள்ளக்கூடிய பணவரவை அதிகம் பெறக்கூடிய ராசிக்காரர்களை நம்ம பார்த்தோம். மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மற்ற ராசிக்காரர்களுக்கு வேறு விதமான சில பலன்கள் இருக்குது. அதை நம்ம அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். அவர்களுக்கு இந்த 2024வது வருடம் எந்தெந்த விஷயத்தில் சிறப்பாக அமைய போகுது, எந்தெந்த விஷயத்தில் அவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்ற முழு பலனையும் அடுத்த பதிவில் பார்க்குறோம். ஒவ்வொரு பதிவுமே நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாயின் பட்டன் இருக்குது நம்ம சேனலில், ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.